வணக்கத்துக்குரிய பிதா ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் அவர்கள்,
நாம் எப்போதும் பேசலாம், எப்போது வேண்டுமானாலும் பேசலாம். நீங்கள் நமது நட்பு என்பது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது.
வணக்கத்துக்குரிய பிதா ஜெகத் கஸ்பர் அடிகளார் அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அவர்கள் அந்த வீடியோ அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதிலே வந்து அவர்கள் where is Prabhakaran's daughter, where is Prabhakaran's wife என்று அவர்கள் கேட்கிறார்கள்.
At Nandikadal, did you see that Prabhakaran's wife?
அவரது கேள்வி, உங்களை கடவுளாக மக்கள் பார்க்கிறார்கள், அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று தலைவர் கேட்கிறார்.
அதாவது தங்களுக்கு இல்லாத, தங்களால் முடியாத சில பிரச்சனைகளை ஒரு வடிவம் கொடுத்து அதை ஒரு தெய்வம் போன்ற ஒரு பெரிய ஒரு மாயைக்குள் வைத்துவிட்டு தங்களுடைய கடமை முடிந்தது என்று ஒதுங்கி கொண்டு விடுவார்கள்.
அந்த செவ்வியில் அவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்தையும் மறுதளிக்கிறார்.
தலைவர் தன் கையால் தனது துணைவியாரை கொன்று விட்டார் என்று, அதாவது இறுதி யுத்தத்தில் மற்றவர்கள் கையால் சாகாமல் ஒரு கருணை கொலை.
இன்பத்தமிழ் வானொலிக்கு வேரித்தாஸ் குடும்பத்தின் சார்பில் எம் வாழ்த்துக்கள்.
தலைவருக்கான வீர வணக்கம் செய்த கார்த்திக் குடும்பமும் அதே வேளையில் அவர்களோடு சேர்ந்து அன்றைய நிகழ்வில் கலந்து கொண்ட
அவர்களுடைய பெற்றாருக்குரிய கடமைகளை, இறுதி கடமைகளை செய்ய முடியாதவர்கள்.
அவர் இரண்டு படங்களை, இரண்டு குடும்ப படங்களை வரியோடு ஒன்று, வரி இல்லாமல் ஒன்று என்று அவர் செய்து கொடுத்திருக்கிறார்.
இன்னும் ஒரு வீடியோவில் தலைவரிடம் அவர் கேட்கிறார், உண்மையை சொல்லுங்கள், உங்களிடம் எத்தனை போராளிகள் இருக்கிறார்கள் என்று தலைவரிடம் கேட்கிறார்.
நீங்கள் முகம் காட்ட தேவையில்லை, அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை, கருத்துக்கள் மட்டும் முக்கியம்.
பெயரிலேயே அந்த இன்பத்தை வைத்திருக்கும் இந்த வானொலிக்கு, இன்பத்தமிழ் வானொலிக்கு வேரித்தாஸ் குடும்பத்தின் சார்பில் எம் வாழ்த்துக்கள். தனித்து நின்று இந்த பெரும்பணியை செய்கின்ற இன்பத்தமிழ் வானொலியின் பணியாளர்கள் இன்னும் உயர வேண்டும், வளர வேண்டும். தமிழ் மக்கள் யாவரும் நலமோடு வாழ்.
அன்பு தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சில நாட்களுக்கு முன்னர் தந்தி தொலைக்காட்சியில் வணக்கத்துக்குரிய பிதா ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் அவர்கள் தமிழீழ விடுதலை, அதிலும் தமிழீழ தேசிய தலைவருடைய இருப்பு போன்ற விடயங்களை, தான் அறிந்த விடயங்களை ஆதாரபூர்வமாக தெரிவிப்பதாக தெரிவித்திருந்தார். அவர் தெரிவித்த விடயங்கள் மிக புதுமையானதாகவும் புதியனவாகவும் தென்பட்டது. நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் ஃபாதர் ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் அவர்கள் குறிப்பிட்ட விடயம் சம்பந்தமாக பலர் தங்களுடைய ஆதங்கங்களை, கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். நானும் ஃபாதர் ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் அவர்கள் இன்பத் தமிழொலி நிலைய கலையகத்துக்கு தமிழீழ விடுதலை போராட்ட காலங்களில் வந்திருக்கிறார். அவருடைய வெரித்தாஸ் வானொலி ஒலிபரப்பின் நிகழ்ச்சிகள் இன்பத் தமிழ் ஒலியூடாக போராட்ட காலத்தில் ஒளிபரப்பப்பட்டிருக்கின்றன. அந்த அறிமுகத்தோடு நீண்ட நாள் அவரை மதிப்போடு ஃபாதர் ஜெகத் கஸ்பராஜ் அவர்கள் பார்க்கப்படுகின்ற ஒருவர். அதே வேளையில் அதே நட்பும் அதே பாசமும் அவரிடமும் இருக்கிறது என்பதையும் இங்கே தெரிவிக்க வேண்டும். அவரோடு தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக பேசுவதற்கான விடுத்த வேண்டுகோளுக்கும் அவர் பதில் வழங்கியிருந்தார். அவர் அதற்கு தன்னுடைய பதிலாக,
நண்பர் பிரபாகர் அவர்களுக்கு வணக்கம். உங்கள் செய்தி பார்த்தேன். நாம் எப்போதும் பேசலாம், எப்போது வேண்டுமானாலும் பேசலாம். நீங்கள் நமது நட்பு என்பது கருத்துக்களுக்கு அப்பாற்பட்டது. எனவே உங்களுக்கு வசதிப்படுகின்ற போது அழைக்கலாம். நான் உங்களுடைய தொடர் இது பார்க்கிற போது அதை ஒரு ஒரு தொடர் இயக்கம் போல நீங்கள் நடத்துவது எனக்கு தெரிகிறது.
கருத்தால் முரண்பட்டிருந்தாலும் நட்பாக நாங்கள் பயணிக்கலாம் என்ற வகையில் துவாரகா அவர்களுடைய இருப்பு பற்றி அல்லது தேசியம் பற்றிய என்னுடைய கருத்துக்கள் தன்னுடைய கருத்துக்களுக்கு முரண்படுகின்றன அல்லது தான் வித்தியாசமான ஒரு கருத்தோடு இருக்கிறேன்.
எனவே அந்த விஷயத்தை பற்றி நான் கதைக்க விரும்பவில்லை. என்றால் நீங்கள் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறீர்கள், நான் அது விஷயத்தில் தலைவருடைய வீரமரணமாக இருக்கட்டும், துவாரகாவுடைய வீரமரணமாக இருக்கட்டும், ஆய்ந்து அறிந்து நான் என்னளவில் ஒரு தெளிவான நிலைப்பாடு எடுத்துவிட்டேன்.
ஆகவே இந்த விடயங்களை தவிர்த்து நாங்கள் வேறு விடயங்கள் பேசலாம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அதை பற்றிய தெளிவை ஏற்படுத்துவதற்கு தொடர்ந்து நான் தொடர்புகளை மேற்கொண்டிருந்தேன்.
அது தொடர்பாக உரையாடுவதற்கு நான் எனக்கு அதில் விருப்பமில்லை.
ஆனால் அவர் இப்பொழுது ரைஸ் நிகழ்ச்சிக்கான முன்னெடுப்புகளில் இருப்பதாலோ என்னவோ அவரிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை.
காரணம், நீங்கள் உங்களை பொறுத்தவரை லயம் இல்லை, ஆனால் அந்த இந்த உங்கள் உரையாடுவதாக இருந்தால் நாம் உரையாடலாம், இல்லை என்றால் இதை தவிர்த்து வேறு விஷயங்கள் பேசலாம்.
இந்த வேளையில் பலர் என்னோடு இது பற்றி பேசுவதற்கு ஆர்வம் தெரிவித்திருந்தார்கள். ஒரு தம்பி அவர்கள் வெளிநாடு ஒன்றில் இருந்து என்னோடு தொடர்பு கொண்டு சில விடயங்களை, குறிப்பாக ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் முன்னுக்கு பின் முரணாகவும் முற்றிலும் தவறானதாகவும் இருக்கிறது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று பல கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது நான் அவரை, நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்களேன் என்று கேட்டதற்கிணங்க தனிப்பட்ட காரணங்களினால் அவர் தனது அடையாளத்தை காண்பிப்பதில் உள்ள சிக்கல்களை தெரிவித்திருந்தார். ஆனாலும் அவற்றை மறைத்து கருத்தை மட்டும் மக்களோடு ப பகிர்ந்து கொள்வதற்காக இன்று எம்மோடு அந்த சகோதரன் இணைந்திருக்கிறார். ஆம், வணக்கம் தம்பி.
வணக்கம் அண்ணா. வணக்கம் இன்ப தமிழ் வானொலி நேயர்களுக்கும் அன்பு வணக்கம்.
சரி, உங்களை பற்றிய ஒரு அறிமுகம், சொல்லக்கூடிய விடயங்களை, உங்களுடைய தனிப்பட்ட பல காரணங்களை எனக்கு தெளிவாக நீங்கள் விளக்கி இருந்தீர்கள். அவற்றிற்குள் செல்லாமல் ஒரு சிறு அறிமுகம் தாருங்களேன் தம்பி.
நான் ஒரு ஈழத்தமிழ் மகன், தேசிய செயற்பாட்டில் நீண்ட காலமாக ஈடுபட்டு வருபவன். இன்ப தமிழ் வானொலியை விரும்பி கேட்கும் ஒரு நேயர்.
நல்லது. ஃபாதர் ஜெகத் கஸ்பராஜ் அடிகளார் பல கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதாவது இதுவரையில் கேள்விப்படாத சில விடயங்களை, தான் தேசிய தலைவரோடு நெருக்கமான உறவை பேணியவன், ஒரு செவ்வியை அவர் ஒளிப்பதிவு செய்து நீண்ட காலமாக அவை வைத்திருந்து இப்பொழுது சமீபத்தில் தான் அதனை பாகம் பாகமாக வெளியிட்டிருந்தார். அவற்றை ஆதாரமாக வைத்து அவர் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். அந்த செவ்வி சம்பந்தமாக முதலில் ஒரு அறிமுக கருத்தை நீங்கள் சொல்வதென்றால் என்ன சொல்லுவீர்கள்?
வணக்கத்துக்குரிய பிதா ஜெகத் கஸ்பர் அடிகளார் அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அவர் வேரித்தாஸ் வானொலி மூலமாக எமது நேயர்களுக்காக நிறைய எங்களுடைய தாயகம் சம்பந்தமான துன்பங்களை வெளிக்கொணர்ந்தவர். நாங்கள் அப்பொழுது மிகவும் விரும்பி கேட்கும் ஒரு வானொலியாக இருந்தது. ஆனால் அண்மையில் அவர் வெளியிட்ட கருத்துக்களில் தலைவர் தன் கையால் தனது துணைவியாரை கொன்று விட்டார் என்று, அதாவது இறுதி யுத்தத்தில் மற்றவர்கள் கையால் சாகாமல் ஒரு கருணை கொலை, எவ்வளவு உண்மை என்று யோசிக்க தோன்றுகிறது. அண்மையில் நாங்கள் இன்னும் ஒரு வீடியோ கிளிப் ஒன்றில் பார்த்திருந்தோம். அதாவது இராணுவத்தினரால் வெளியிடப்பட்ட ஒரு கசியவிடப்பட்ட ஒரு வீடியோ கிளிப்பில் தளபதி ரமேஷ் அவர்கள் சரணடைந்த போது பதினெட்டாம் தேதி அல்ல, பதினெட்டாம் தேதி புலித்தேவன் அண்ணா நடேசன் அண்ணாவுடன் ச சரணடைந்தவர் ரமேஷ் அண்ணா. அவர் காவல்துறை பொறுப்பாளர் இளங்கோ. மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட சிறப்பு தளபதியாக இருந்தவர் கேர்னல் ரமேஷ் அவர்கள். அவர்கள் பின்பு சரணடைந்தார். அவரை அவரை சித்திரவதை செய்து அவரிடம் விள விளக்கம் கேட்கிறார்கள். அந்த வீடியோ அனைவரும் பார்த்திருப்பீர்கள். அதிலே வந்து அவர்கள் where is Prabhakaran's daughter, where is Prabhakaran's wife என்று அவர்கள் கேட்கிறார்கள். அந்த வீடியோ பத்தொன்பதாம் இருபதாம் திகதி அளவில் எடுத்திருக்க கூடும் என்று நினைக்கிறேன்.
At Nandikadal, did you see that Prabhakaran's wife?
Uh, I, I not see.
At Nandikadal, did you see that Prabhakaran's wife?
Uh, I, I not see.
அப்பொழுது அப்ப இரண்டு நாட்களுக்கு பிறகு இவர்கள் தலைவருடைய துணைவியாரின் சடலத்தை கண்டதாகவும் மகளின் சடலத்தை கண்டதாக சொல்லியிருந்தால் அந்த இராணுவத்தினர் அப்படியான விசாரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இவர் வந்து இதை அவருக்கு இந்த விவரத்தை யார் அவருக்கு அடிகளாருக்கு கொடுத்தார்களோ என்னோ தெரியவில்லை. அதை அவர் உறுதியாக சொல்கிறார். இதுதான் எனக்கு வியப்பாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இவர் அண்மையில் பகுதி பகுதியாக சில வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். இந்த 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 விடயம் மாத்திரமல்லாமல் பகுதி பகுதியாக சில வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அதில் ஒரு வீடியோ விட்டிருந்தார். அவர் வன்னியில் தலைவரை சந்தித்த போது எடுத்தது, அப்போ விடவில்லை, பிறகு விட்டிருந்தார். அதாவது அவரது கேள்வி, உங்களை கடவுளாக மக்கள் பார்க்கிறார்கள், அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று தலைவரை கேட்கிறார்.
ஒரு பலகீனமான ஒரு பழக்கம் இருக்கிறது. அதாவது தங்களுக்கு இல்லாத, தங்களால் முடியாத சில பிரச்சனைகளை ஒரு வடிவம் கொடுத்து அதை ஒரு தெய்வம் போன்ற ஒரு பெரிய ஒரு மாயைக்குள் வைத்துவிட்டு தங்களுடைய கடமை முடிந்தது என்று ஒதுங்கி கொண்டு விடுவார்கள். உண்மையில் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாருக்கும், தமிழராக பிறந்த எல்லாருக்குமே உள்ள ஒரு கடமையை தான் நானும் செய்திருக்கிறேன்.
அப்போ இந்த கடமையை எல்லோருமே செய்யக்க என்னுடைய இந்த பெரிய பிரமாண்டமான தோற்றம் உங்களுக்கு தெரியாது.
இதை இதற்கான விளக்கத்தை ஃபாதர் ஜெகத் கஸ்பர் எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், மக்களுக்கு செவிலில் அறைவது போல அவர் சொல்கிறார் என்று சொல்கிறார். இது அப்பொழுது வந்த வீடியோ அல்ல, பகுதி பகுதியாக பின்னால் தான் இதை கட்டம் கட்டமாக வெளியிடுகிறார். இதன் நோக்கம் என்னவென்றும் எங்களுக்கு விளங்கவில்லை. இன்னும் ஒரு வீடியோவில் தலைவரிடம் அவர் கேட்கிறார், உண்மையை சொல்லுங்கள், உங்களிடம் எத்தனை போராளிகள் இருக்கிறார்கள் என்று தலைவரிடம் கேட்கிறார். அதற்கு தலைவர் சிரித்துக்கொண்டே, தேசத்தின் நன்மை கருதி எத்தனை பொய் வேணுமானாலும் சொல்லலாம் என்கிறார். தலைவரிடம் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் நேரடியாக சென்று பேட்டி எடுக்க முடியும், செவி எடுக்க முடியும். இவர் மக்களுடைய துன்பங்களை வெளிக்கொணர்ந்ததன் மூலம் தலைவருடைய அனுதாபத்தை பெற்று நெருக்கமாகி இவர் செவி எடுத்திருக்கிறார். எடுக்கிற பொழுது இவர் கேட்கிற முறையை பார்க்கிற பொழுது எனக்கே சந்தேகமா இருக்கிறது, அப்பொழுது இவர் ஒரு உளவாளியாகத்தான் போயிருக்கிறாரோ என்று. ஏனென்றால் ஒரு இராணுவ பலத்தை அல்லது படை பலத்தை பற்றி அவர் தலைவர் வாயில் மூலமாக அறிந்து வெளிக்கொணர்வதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இதை எல்லோரும் இப்பொழுது வடிவாக யோசித்து பாருங்கள். இவர் இப்போ அப்பொழுது அந்த நெருக்கத்தின் மூலமாக இதை பயன்படுத்தி இவர் ஒரு உளவு தகவலை எடுக்க முயன்றதாகத்தான் எனக்கு படுகிறது. இப்பொழுது இவர் ஒரு மீடியாவை நடத்துகிறவர். இவர் ஒவ்வொரு நாடுகளும் தங்களுடைய படைகளையோ அல்லது தங்களுடைய ப படைக்கல வலுக்களையோ வெளிப்படையாக சொல்வதில்லை. ஏனென்றால் அது ஒரு இரகசியம். இதை அவர் இரகசியத்தை எப்படி வீடியோவில் கேட்டு இதை இதை எதற்காக பயன்படுத்துகிறார், எதற்காக அவர் கேட்கிறார் என்றே எனக்கு சந்தேகமாக இருந்தது.
அவருடைய கருத்தின்படி இந்த விடுதலை போராட்டத்தை இப்பொழுது வியாபார நோக்கத்திற்காக பயன்படுத்துகிறார்கள், மலினப்படுத்துகிறார்கள் என்கின்ற ஒரு காரணத்தை முன்வைத்து அந்த செவ்வியில் அவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்தையும் மறுதளிக்கிறார். இவரும் ஒரு காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளோடு தன்னுடைய நெருக்கமான செயல்பாடுகளை அப்படியான ஒரு பயணத்திலே தான் மாவீரர் தினமோ அல்லது ஒரு முக்கிய தினத்திற்காக ஆஸ்திரேலிய தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் அழைக்கப்பட்ட பொழுதுதான் அவர் எங்களுடைய நிலைய கலையகத்திற்கும் வந்திருந்த நினைவு எனக்கு இருக்கிறது.
பெயரிலேயே அந்த இன்பத்தை வைத்திருக்கும் இந்த வானொலிக்கு, இன்பத்தமிழ் வானொலிக்கு வேரித்தாஸ் குடும்பத்தின் சார்பில் எம் வாழ்த்துக்கள். தனித்து நின்று இந்த பெரும்பணியை செய்கின்ற இன்பத்தமிழ் வானொலியின் பணியாளர்கள் இன்னும் உயர வேண்டும், வளர வேண்டும். தமிழ் மக்கள் யாவரும் நலமோடு வாழ்க.
அப்படியான ஒரு பாதிரியாராக இருக்கக்கூடியவர் சமகாலத்தில் நடைபெறுகிற நிகழ்வுகள், குறிப்பாக இந்த துவாரகாவினுடைய வருகை, தலைவருடைய இருப்பு சம்பந்தமாக வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்களுக்கும் ஃபாதருடைய இந்த வெளிப்பாட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
அதுதான் எனக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. உண்மையில் மிகவும் கோபத்தை ஏற்படுத்திய விடயம் என்னென்றால், மதிப்புக்குரிய செல்வி துவாரகா அவர்கள் வெளிவந்ததன் பின்னர் இதற்கு மறுப்பு கருத்துக்கள் தெரிவிப்பவர்கள் பின்னால் ஒன்று கூடுகிறார்களோ என்னவோ. எனக்கும் ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அடிகளாரை தெரியும், நேரில் சந்தித்திருக்கிறேன். அவர் இப்படியான கருத்து அவர் இப்படியான கருத்துக்களை தெரிவித்த தெரிவிப்பதற்கு பின்னால் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கக்கூடுமோ, இது இதன் பின்னால் நிறைய சதிகள் நடப்பதாக நானும் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் போராட்டத்தின் போராட்டம் நிறைவு பெற்று இரண்டு நாட்களுக்கு பிறகு தளபதி ரமேஷ் அவர்களிடம் படையினர் துருவி துருவி விசாரிக்கிறார்கள், எங்கே தலைவரின் மகள் எங்கே, தலைவரின் மனைவி எங்கே என்று. அப்ப அந்த படையினருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் அவர் கொல்லப்பட்டிருந்தால், அவர்களுடைய சடலங்கள் எடுக்கப்பட்டிருந்தால். எடுக்கப்பட்டதாக பலர் பலவிதமான கருத்துக்கள். இதில் முதல் சடலங்கள் எடுத்ததாக சொல்கிறார்கள். இது இவருக்கு புதிய கருத்து களத்திலிருந்து யார் கொடுத்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இவரும் எங்களால் மதிக்கப்படக்கூடியவர்கள் தான். ஆனால் வந்து இப்பொழுது இவர் தெரிவிக்கின்ற கருத்து ஏன் பழ நெடுமாறன் ஐயா அவர்களுடைய கருத்தை ஏன் மறுதளிக்க வேண்டும்? ப பழ நெடுமாறன் ஐயா அவர்களுடைய காலத்தில் நான் சில கட்டுரைகள் கூட படித்திருக்கிறேன். தலைவராக தொண்டர்களாக இருந்து தலைவராக தலைவராகின்ற தலைவர்கள் மத்தியில் தலைவராக இருந்து தொண்டராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பழ நெடுமாறன் ஐயா என்று நீண்ட காலத்துக்கு முன்னர் அவருடைய அவருடைய அவரை பற்றி ஒரு கட்டுரை ஒன்றை படித்திருக்கிறேன். அவர் புதிதாக அவர் ஒரு எந்த லாபம் எந்த என்ன லாபத்துக்காக அவர் இப்பொழுது தலைவர் இருக்கிறார் என்று போய் சொல்ல போகிறார் என்று எனக்கு என்றால் தெரியவில்லை. தலைவர் இருக்கிறார் இல்லை என்று அவர் சொல்வது கருத்தை வந்து <clears throat> மறுதளிப்பதற்கு தலைவர் அஹ் காசி அண்ணா அண்மையில் ஒரு செவியில் உங்களிடமே தெரிவித்திருக்கிறார் வந்து முதல் மாவீரன் சங்கர் அவர்கள் காயப்பட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்தபோது பழ நெடுமாறனையா அவர்கள் கைகளில் தான் வந்து விழுந்தார் என்று. முதல் முதல் மாவீ மா மாவீரராகிய கர்னல் லெப்டினன்ட் சங்கர் அவர்கள் பழ நெடுமாறனையா அவர்கள் கையை பிடித்துக் கொண்டுதான் வீரச்சாவடைந்தார் என்று. அப்படியான ஒரு ஆரம்ப காலம் தொடக்கம் நீண்ட காலமாக விடுதலை புலிகளோடு பயணித்துக் கொண்டிருந்த நெடுமாறன் ஐயா இந்த வயதான நேரத்தில் அவர் பொய்ய சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்று எனக்கு என்றால் புரியவில்லை. ஆனால் இப்போ இப்பொழுது ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அடிகளார் சொல்கின்ற கருத்து இதில் என்ன லாபம் இருக்கிறது, என்ன உள்நோக்கம் இருக்கிறது என்றுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
உங்களுடைய பார்வையில் தலைவருடைய தலைவருக்கான வீர வணக்கம் செய்த கார்த்திக் குடும்பமும் அதே வேளையில் அவர்களோடு சேர்ந்து அன்றைய நிகழ்வில் கலந்து கொண்டவர்களை பற்றி நீங்கள் என்ன சொல்லுவீர்கள் தம்பி?
ஏற்கனவே சிவாஜிலிங்கம் அண்ணா சொன்னது போல அவர்களுடைய பெற்றாருக்குரிய கடமைகளை, இறுதி கடமைகளை செய்ய முடியாதவர்கள் இன்று புதிதாக பதினைந்து வருடத்துக்கு பிறகு தலைவருக்கு ஒரு வணக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக இதில் ஒரு அரசியல் உள்நோக்கம் அல்லது வேறு இவர்கள் பின்னணியில் நிற்பவர்களுக்குரிய நோக்கத்தை நிறைவு செய்பவர்களாக இருக்கிறார்களே தவிர உண்மையில் உணர்வு பூர்வமாக தலைவரை மதிப்பவர்கள் அல்ல. தலைவர் இருக்கிறார் இல்லை என்று இருந்து போட்டு போகட்டும், தலைவருக்கு ஒரு வணக்கத்தை செலுத்தினதால் ஒரு மலர் தூவி அவருக்கு அஞ்சலி செலுத்தி விட்டால் அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து விடாது. அவர் இல்லை என்றால் அவர் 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 தனது தனது கருத்தில் நிறைய தடவை அவருடைய செவிகளில் சொல்லியிருக்கிறார் வந்து ஈழம் தமிழீழம் கிடைத்த பின் எங்களுக்கான ஒரு நிலையை எட்டிய பின் என்ன செய்வார்கள் சொன்னால் தாயகம் முழுமை பெறுவதற்கான தாயகத்தின் அபிவிருத்தி சம்பந்தமாக சிந்தித்துக் கொண்டிருப்பேன், ஏற்பாடு செய்து கொண்டிருப்பேன். இது இந்த தாயகத்துக்காக தம்மை அர்ப்பணித்த போராளிகள், விழுப்புணடைந்த போராளிகளின் மறுவாழ்வுக்காக பாடுபடுவேன் என்று. இப்பொழுது இந்த கருத்துக்களை தெரிவிப்பவர்கள் ஊரிலே தாயகத்தில் மிகவும் வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டு தமது அங்கவீனர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போராளிகளுக்கு யாராவது உதவி செய்து கொண்டிருப்பார்களானால் தலைவர் உண்மையில் இல்லை என்றால் தலைவருடைய ஆத்மா இதை பார்த்து சாந்தி அடையும். தாயகம் சம்பந்தமான ஏதாவது திட்டங்களை செயற்படுத்தினால் அது சம்பந்தமாக தலைவருடைய ஆத்மா சாந்தி அடையும். தலைவர் உயிரோடு இருந்தால் இப்படியான நிகழ்ச்சியை பார்த்து நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவார். இதுகளை செய்வதை விடுத்து தலைவருக்கு விளக்கு ஏற்றுகிறோம் என்று சொல்வதெல்லாம் வந்து அபத்தமானது.
வீர வணக்க நிகழ்வு என்று அதற்கு பெயர் சூட்டப்பட்டிருந்தது. வீரனாக இருந்த அவரை அங்கே காண முடியவில்லை. ஒரு குடும்பஸ்தனாக அவருடைய வரியுடையை, சார்ல்ஸ் ஆண்டனியுடைய வரியுடையை, துவாரகாவினுடைய வரியுடையை அத்தனையையும் இல்லாமல் செய்து அதை அங்கே ஒரு குடும்ப நிகழ்வாக அதற்கு வீர வணக்கம் என்று பெயர் சூட்டி மலினப்படுத்துகிற ஒரு நிகழ்ச்சியாக நான் பார்த்தேன். நீங்கள் எப்படி பார்த்தீர்கள்?
நிச்சயமாக ஐயா அதை மலினப்படுத்தி விட்டார்கள். நிச்சயமாக அது ஒரு மனித மலினப்படுத்த நிகழ்வு. ஏன் சார்ல்ஸ் ஆண்டனி, மாவீரர் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் வீரச்சாவடைந்து விட்டார்கள் என்று எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அது அடுத்த வருடமே அவருக்கான வீர வணக்கத்தை அவருடைய உறவினர்கள் என்று சொல்பவர்கள், அவர்களுடைய புகைப்படங்களை வைத்திருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய புகைப்படங்களை வைத்து எப்போவோ அவருக்கான வீர வணக்கத்தை செய்திருக்க வேண்டும். மற்ற விடயங்களை எதுவும் உறுதிப்படுத்த முடியாவிட்டாலும் அடுத்த வருடமே அவர்கள் அவருக்கான வீர வணக்கத்தை செய்திருக்க வேண்டும். தம்பி பாலச்சந்திரன், பாலகன் பாலச்சந்திரன் அவர்களுடைய இறப்பு உறுதிப்படுத்தப்பட்டது. அவருடைய புகைப்படத்தை வைத்து அவரை ம மதிப்பு கொடுத்து அவர் அவருக்கான வணக்கத்தை செய்திருக்க வேண்டும். அப்படி செய்யாதவர்கள் இப்பொழுது வேறு ஒரு உள்நோக்கத்துக்காக, வேறு ஒரு அரசியல் காரணங்களுக்காக, வேறு அனாவசியமான அனாமதையான ச சக்திகளுக்காக அனாவசியமாக தமது புகழையும் கெடுத்து தம்மை தம்மை சார்ந்த தமது உறவினர்களாகிய தலைவர் அவர்களுடைய குடும்பத்தின் பெயர்களையும் கெடுப்பதாகத்தான் இதை வெறும் அபத்தமான செயலாகத்தான் செய்து முடித்திருக்கிறார்கள் ஐயா. மிகவும் மன வருத்தத்துக்குரிய விடயம்.
ஆம், நிச்சயமாக அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த நிகழ்வுக்கான புகைப்படங்களை ஆக்கி கொடுத்த பிரிண்டர்ஸ் அவர் இரண்டு படங்களை, இரண்டு குடும்ப படங்களை வரியோடு ஒன்று, வரி இல்லாமல் ஒன்று என்று அவர் செய்து கொடுத்திருக்கிறார். ஆனால் கார்த்திக்கும் அந்த நிகழ்ச்சி ஒழுங்கமைப்பாளர்களுடைய தெரிவாக இருந்தது. அவர்கள் எந்த விதமான வீர வணக்கம் என்ற பெயர் இருந்தது, அங்கே வீரம் இருக்கவில்லை. பலவிதமான விடயங்களை அந்த செய்தி தந்திருந்தது என்பதையும் நேயர்களுக்கு நினைவூட்டி, நிறைவாக மிக அருமையாக உங்களுடைய இந்த பங்களிப்பு என்பது பலரை இப்படியான நிகழ்ச்சிகளில் நீங்கள் முகம் காட்ட தேவையில்லை, அடையாளப்படுத்த வேண்டிய தேவையில்லை, கருத்துக்கள் மட்டும் முக்கியம். ஆகவே தம்பி வந்து கலந்து கொண்டதை போல் நீங்கள் வெளிவந்து இப்படியான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற பொழுது அந்த சிந்தனை என்பதும் எங்களுடைய செயல்பாடுகள் என்பதும் வீரியம் பெறும், ஆதரவு தளம் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளோடு நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த தம்பி, உங்களுடைய வேண்டுகோளாக உங்களை போன்ற மௌனமாக இருந்து ஆதரவு மனதோடு இருப்பவர்களுக்கு நீங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைவில் என்ன சொல்ல விரும்புவீர்கள்?
என்னை என்னை போல சில விடயங்களை இன்னும் பல விடயங்களை அறிந்தவர்கள் நிறைய பேர் இதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்களும் இதிலே வெளியே வந்து தெரிவிக்கின்ற பொழுது நிறைய கருத்துக்கள் வெளிவரும். இதை நிறைய பேர் இதை இந்த இந்த கருத்துக்களை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு ஆராய்ந்து அலசி ஆராய்ந்து அனலைஸ் பண்ணி அவர்கள் மக்கள் ஒரு முடிவுக்கு வருவதற்கு சந்தர்ப்பமாக இருக்கும். எனக்கு சந்தர்ப்பம் கொடுத்தமைக்கு நன்றி அண்ணா.
ஆம், அன்பு தமிழ் உறவுகளே, வெளிவாருங்கள், வெளிவந்து உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். நாங்கள் எங்கே பயணிக்கிறோம் என்றால், இன்று கருத்துக்கள் உடன்பாடான கருத்துக்கள் உள்ளவர்களோடு உடன்பாடானவர்கள் மட்டும் வருவது என்பது ஊடகமாகிவிட்டது. நிச்சயமாக இன்பத்தமிழ் ஒலியை பொறுத்தவரையில் நீங்கள் மாற்று கருத்து இருப்பவர்களாக இருந்தாலும், இவற்றை எதிர்த்து கருத்துக்களை சொல்ல விரும்புபவர்களாக இருந்தாலும், நீங்களும் சமூகத்தில் ஒரு பிரஜைகள் என்கின்ற முறையிலே தயவு செய்து வெளிவாருங்கள். வாய்ப்புகள் தருகிறோம். ஆனால் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு தரப்படுகிற பொழுது தவறான கருத்துக்களை நீங்கள் விதைப்பதற்கான களமாக இது இருந்துவிடப் போவதில்லை. விவாத களமாக உங்கள் கருத்துக்களை நியாயப்படுத்தக்கூடிய களமாக அமையும் என்பதையும் புரிந்து கொண்டு உங்களுடைய பங்களிப்புகளை பகிர்ந்து கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
எந்த பதில் சொன்னால் எதிரியின் மந்தம் நிறை காதில் எகிரிடும் எண்ணும் வழி சொன்ன எமதுயிர் தலைவோனே.